ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்து கொண்டு இருப்பதால் அதனால் உனக்கு ஒரு தீர்வும் கிடைக்கப் போவது இல்லை. அதனால் உனக்கு நிம்மதியும் கிடைக்கப் போவதில்லை. உன்னை நிராகரித்தவர்களும் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களும் கூட இப்பொழுது உன்னை தேடித்தான் வரப்போகிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. குழந்தையே, எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு தயாராக இரு. உனக்கு வரப்போவது நிச்சயம் ராஜயோக வாழ்க்கை. என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த விஷயத்திலும் ஒரு பொழுதும் குறைவாக தந்துவிட மாட்டேன். உன் மனம் கோணாமல் நீ ஆசைப்பட்டதை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவானதாகவே மாற்றி தருவேன். உன் நல்ல குணம் மட்டுமே உன்னை அன்பாகவும் தனித்தன்மையுடனும் மற்றவர்கள் பாராட்டும்படி ஆளாக்கவும் மாற்ற முடியும். உனக்கான பாதையை நிச்சயம் மலர் பாதையாக சுபமானதாக நான் மாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, நீ எழுந்து தைரியமாக நடந்தால் அந்த இமயமலை போல் பிரச்சனை கூட உனக்கு வழிவிட்டு விலகும். ஆனால் நீ பயந்தோ தயங்கினாலோ சோர்ந்து போய் செய்ய முடியுமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டு இருந்தால் உன்னால் எதையும் சாதிக்கவும் முடியாது. உனக்கானதை நீ பெறவும் முடியாது. நீ என் மேல் வைத்துள்ள நம்பிக்கையை நான் உடைய விட மாட்டேன். மத்தளம் கூட இரண்டு பக்கமும் தான் அடி வாங்குகிறது. ஆனால் உனக்கு நீ எந்த பக்கம் திரும்பினாலும் அடிமேல் அடியாக இருக்கிறது. இன்னும் எத்தனை நாள்தான் இப்படி இருக்க போகிறது என்று கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன். உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். அதை உருவாக்கிய பிறகு அதை உன் கண்முன்னே காண்பிப்பேன். நான் உருவாக்கிய பாதையில் நீ செல்லும் பொழுது எதிரிகள் இருக்க மாட்டார்கள். நோய்கள் இருந்தாலும் அது சரியாகிவிடும். கடன்கள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும்.
துன்பம் விலகி நிரந்தரமான இன்பம் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். என் பிள்ளையே, இன்று உனக்கு பிடித்த மஞ்சளும் குங்குமமும் தந்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். மஞ்சளும் குங்குமமும் தருகிறேன் என்றால் நீ குழம்பி போக வேண்டாம். உன் வீட்டில் மங்களகரமான விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக மஞ்சளும் உன் திருமணம் விரைவில் கைகூடி வர வேண்டும் என்பதற்காக குங்குமமும் தருகின்றேன். என் ஆசீர்வாதம் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள், உடல்நிலை இது உனக்கு மட்டுமல்ல, உலகிலுள்ள அனைவருக்கும் பொருந்தும். எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே, என்றும் நிலையானது அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்று இயங்குவது அன்பினால்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். எல்லோர் இடத்திலும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே. இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு துவண்டு போவாமலும் உன்னை சமநிலை இருக்க பழகிக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை அடைவாய். உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளில் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்பூர்வமாகவும் செயல்படும் போது நீ எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக நான் இருக்கின்றேன் துணையாக. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து விட்டு செயல்படு. நான் கைவிட மாட்டேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு எப்பொழுதும் இந்த அம்மா துணை இருப்பேன். ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? நீ பாடுபட்டு சேர்த்த நற்பெயரும் புகழும் சத்துருவான உன் கோபத்தால் நாசமடைகிறது. பொறுமையாக கவனமாக வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும் பொழுது பிரயோகப்படுத்தும் அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதே.
வாழ்க்கையில் நீ தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன் கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெற செய்யும். காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் நீ தோல்வியுற்றாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது. அந்த அனுபவமே மீண்டும் உனக்கு அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெறுவதற்கு இலகுவாக அமையும். உலகில் எவரும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அனைவரும் ஊனமுற்றவர்களே. எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை நினைத்து வருந்தாதே. அவர்களும் ஏதாவது ஒரு வகையில் ஊனமுற்றவர்களே. எது உன் கடமையோ அதை ஆனந்தமாய் பிரியமுடன் செய். அப்போதுதான் உனக்கே ஒரு உத்வேகம் இருக்கும். உன்னிடம் மிகவும் முக்கியமான விஷயம் ஒன்றை கூற வேண்டும். சற்று நேரம் ஒதுக்கி கேட்கிறாயா? குழந்தையே, என்னை அப்பா என்று அன்போடு அழைக்கின்றாய், என்னிடம் பாசமாக பேசுகின்றாய். அதில் தவறில்லை கண்மணி. ஆனால் சற்று நேரத்திலே அப்பா என்று அன்போடு அழைத்த அந்த வாயால் நீ கடும் சொற்களை பேசுகின்றாய், தீய சொற்களை பேசுகின்றாய், பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசுகின்றாய். உனக்கு கெடுதல் செய்தவர்களை கடும் வார்த்தைகளால் திட்டி தீர்க்கின்றாயே. அனைத்தையும் உன் அப்பா பார்த்து கொள்வார் என்று நீ என்னிடம் தானே உன் பிரச்சனைகளை ஒப்படைக்க வேண்டும். உன் வாயில் இருந்து வரும் சொற்கள் எல்லாம் சரிதானா என்று உன்னை நீயே கேட்டுப்பார். என் குழந்தையே, நல்ல மனம் கொண்ட உனக்கு ஏன் கஷ்டம் வருகிறது என்று தெரியுமா?
இதனால்தான் உன் வாய் சொற்களால்தான். எப்போதும் உன் வாயில் இருந்து வரும் வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இதுதான் என் ஆசை. உன் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவாய் அல்லவா? எனக்கு தெரியும் நீ நிறைவேற்றுவாய் என்று. என் வார்த்தைகளை பின்பற்றி வந்தால் உனது கஷ்டம் என்பதே வராது. குழந்தையே, ஏதோ சில எண்ணங்கள் உன்னை பாடாய்படுத்துகிறது. என் குழந்தையே, என்னால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. தொலைந்து போன பொருட்களையும் உன்னை விட்டு சென்ற உறவுகளையுமே நினைத்து மனம் வருந்தாதே. நீ எப்போதும் மன வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் எதுவும் மாறப்போவது இல்லை. பிள்ளையே, வருத்தப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தும் தானாகவே நடக்கும். உன்னை தேடி வரும் உன் அருமை தெரியாதவர்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. ஏனென்றால் அவர்களை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். சத்தியமாக வருவார்கள். நான் சொல்வதை கேள். உன் துன்பங்கள் முற்றிலுமாக விலகி உன் தலையெழுத்து மாறப்போகிறது. இனி உனக்கு வெற்றி நிச்சயம். போராடிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றப் போகிறது. மாறிவிடும். அதற்கான காலமும் நேரமும் தான் இது. என்னை நம்பு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ நினைத்த காரியமெல்லாம் முடியும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் விருப்பங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை கொண்டு வந்துள்ளேன் குழந்தையே. அதோடு ஒரு முக்கியமான விஷயத்தை புரிய வைக்க உன் அப்பா வீடு தேடி வந்திருக்கிறேன். என்னை புறக்கணிக்காமல் முழுமையாக கேள். நடக்கையில் காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். நீயே உதறி தள்ளும் வரை. சத்தியமாக சொல்கின்றேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிட மாட்டேன். நான் இருக்கையில் பயம் எதற்கு? உன்னை படைத்த ஈசனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த ஒரு மனிதன் முன்பும் நீ தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வராது. பொறுமையுடன் காத்திரு. கடக்கவிருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் சரியாக நடக்கும். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் இருப்பாள். ஆனால் ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு சில அவமானங்கள் மட்டுமே இருக்கும். அடுத்தவர் விருப்பப்படி பேச வேண்டுமென்றால் பொய்தான் பேச வேண்டும். அடுத்தவர் விருப்பப்படி இருக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ நீயாகவே இரு. நீ செய்யும் நன்மை தீமை அனைத்தும் காலம் குறித்து வைத்து காலமும் நேரமும் வரும்போது அதை உனக்கு திருப்பி கொடுக்கும். பிரச்சனைகளுக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். அது கால தாமதமாகும், ஆனால் ஒரு பொழுதும் தோற்று போகாது. என் குழந்தையே, புன்னகையும் மௌனமும் பலம் வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வராமலே தடுக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். குழந்தையே, உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு என எல்லாம் இருக்கும். இவையெல்லாம் இல்லை என்றால் அந்த அன்பு வெறுப்பாகத்தான் இருக்கும். பேசிய வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். சில இடங்களில் நாம் திறமைகளை மறைக்க கூடும், ஏனென்றால் அதிக பணி சுமைக்கு ஆளாகக்கூடும். சிலரோடு நீ ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவரோடும் ஒப்பிடாமல் இருந்தாலும் மகிழ்ச்சி அடைவாய். நிரந்தரமாக ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே வழிதான். ஓடுபவன் பின்னாலே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, துரத்துபவனாக நீ இருக்காதே.
ஓடுபவனாக இரு. நம்மை தவறாக புரிந்து கொண்டார்களே என்று புலம்பாமல், நம்மை இவ்வளவுதான் புரிந்து இருக்கிறார்கள் என்றால் விலகுவது சிறப்பான பதிலடி. உன்னை வழிநடத்த அறிவை பயன்படுத்து. நீ என்றும் நன்றாக இருப்பாய். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.